ஹாய் கைஸ், அந்த மாங்காய் பார்த்தீங்களா? அந்த மாங்காய் எனக்கு வேணும்னு ரொம்ப ரொம்பவே ஆசையாக இருக்குது. பட் அவர் என்ன ஒத்துக்க மாட்டார். நானே பறிக்க போகிறேன். வாங்க.
ஏய், இறங்குடி.
எறும்பு மாட்டேன்.
இறங்குடி.
ஏ இருப்பா.
இந்த விளையாட்டு கம்மி. ஏய், ஃபுல்லா புளி எறும்புடி.
இல்ல.
இறங்குன்னு சொன்னேன்.
மாட்டேன்.
இறங்கு சொன்ன. இந்த குரங்கு வேலையை தான் பண்ணாதேன்னு சொல்றது. இப்ப கல்யாணம் ஆயிருச்சுப்பா உனக்கு.
கல்யாணம் ஆனா என்ன?
இப்ப கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆன பொம்பளை மாதிரி நடப்பா முதல்ல.
ஏய், மாட்டேன்.
ஆ? நீ ஒரு பொம்பளைய குரங்காடி நீ. இறங்குடி கீழே.
அடிக்காத, இரு.
இறங்கு.
மாங்காய் பறிச்சுட்டு வரேன்.
மாங்க நான் பறிச்சு தரவா?
வேண்டாம், நானே பறிச்சுக்கிறேன்.
நான் உன்னை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் தான் போகணும் இல்லையா? இப்போ நீ கல்யாணம் ஆன பொம்பளை மாதிரியாப்பா நடக்கிற நீ?
ஆமா.
ஆ?
ஆ?
நீ கல்யாணம் ஆன பொம்பளை மாதிரியே நடக்கிற நீ?
ஏன்?
இறங்குடி, இறங்குடி முதல்ல, இறங்குடி முதல்ல, இறங்குடின்னு.
அடிக்காத, ஒரே நிமிஷம் இரு.
இறங்கு. நான் மாங்காய் நான் பறிச்சு தரேன்.
நான் வரேன்.
நான் மாங்காய் நான் பறிச்சு தரேன், இறங்கு.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரு மாங்காய் பறிச்சுட்டு வரேன்.
ஏப்பா, நான் ஒரு 10 நிமிஷம் உங்க அப்பா கூட பேசுறதுக்குள்ள உனக்கு பொறுக்காது இல்லையா? அதுக்குள்ள மரத்துல ஏறிக்கு வந்திருக்க.
இரு, ஒரே நிமிஷம் இரு, அடிக்காத, வரேன். கீழே வந்துருவேன்.
இங்க பாரு, இங்க பாரு, எறும்புடி ஃபுல்லா. நான் பொறிச்சு தரேன், நீ கீழே வா.
ஒரே நிமிஷம் இரு.
கீழே வா என்ன, கீழே வா, வா கீழே வா.
ஏறிட்டேன், இரு, ஏறிட்டேன். மாங்காய் பறிச்சுட்டு வரேன்.
இப்ப நீ ஒரு பொம்பளை தானாடி நீ?
பெண்டானே.
பெண்ணா நீ? பெண்ணுமா?
ஒரே நிமிஷம், ஒரே.
இறங்குடின்னு.
அப்பா நோக்கப்பா.
ஆ? ஏன் உங்க அப்பா இருந்தா உன்னை அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் நீ? ஆ? சரி, ஏறின ஏறின எனக்காச்சும் ஒண்ணுதா, ஒண்ணுதா
இரு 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 இரு, தரேன் தரேன்.
தா.
சூப்பரா.
இப்ப எனக்கு பயமா இருக்குப்பா, வாப்பா.
எதுக்கு? வர வர, இந்தா.
சரி வா, இறங்கு, கீழே இறங்கு.
இன்னும் வேணுமா?
நான் இல்லாட்டி இப்ப குச்சி வச்சு குத்துவேன் உன்னை.
இரு, இன்னொன்னு பறிச்சுட்டு வரேன்.
இன்னொன்னால பறிக்க வேண்டாம். அப்ப போதும்பா.
இருடா. பா, எனக்கு இறங்க பயமா இருக்கு.
ஆ? இறங்கு, மெதுவா இறங்கு.
எனக்கு
அப்படியே இந்த குச்சி பிடிச்சுக்கோ.
അമ്മ, എനിക്ക് ശരിക്കും പേടിയാവുണ്ട്.
ஆ சரிங்கோ, வா.
പാ
அவ்வளோதான், டன் டன். இங்க
അമ്മേ, പാ, പിടിച്ചുക്കോ.
ம்
പാ പാ.
ம் ம் ம்.
நீ ஏற மாட்டே, நீ ஏற மாட்டே.
ஆ?
இரு இரு, நடக்கிறேன் நடக்கிறேன்.
நீ கல்யாணம் ஆன மாதிரி நடப்பியா? நடப்பியா? பொம்பளை மாதிரி நடப்பியா?
அப்பா
பொம்பளை மாதிரி நடப்பியா? ஆ? கல்யாணம் ஆன மாதிரி, கல்யாணம் ஆன மாதிரி, கல்யாணம் ஆன பொம்பளை மாதிரி நடக்கிற நீ?
வேண்டாம், அப்பா அப்பா. நடக்கிறேன் நடக்கிறேன் நடக்கிறேன்
ஆ? ஆ?
நடக்கிறேன் நடக்கிறேன்.
ஆ? கீழே விழுந்துடாத.